மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயிலடி மேலே ஒத்த சரகு பகுதியில் ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் நூறு கேவி மின் திறன் கொண்ட மின்மாற்றி துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயிலடி மேல ஒத்த சரக்கு பகுதியில் குறைந்த மின் அழுத்தத்தினால் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் அவதியுற்று வந்த நிலையில் மின்மாற்றி அமைக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்தனர். அவர்கள் கோரிக்கையை நகர்மன்ற உறுப்பினர் சபா அவர்கள் அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்றார். பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் நூறு கேவி மின்திறன் கொண்ட புதிய மின்மாற்றியை அமைக்க மின் வாரியம் உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக செயற்பொறியாளர் சிவசெந்தில்நாதன் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் உதவி மின் பொறியாளர் செந்தில்குமார், நகரமன்ற உறுப்பினர் சபா ஜனாரத்தினம் மற்றும் மின்வாரிய அலுவலர்கள், பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.